மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே நாம் எல்லாருமே வளர்ச்சி பெற விரும்புகின்றோம். அப்படி வளர்வதற்கான வழி என்ன? நிறைய சமயங்களில் நாம் என்ன நினைக்கிறோம்? மற்றவர்கள் எனக்கு உதவி செய்தால், மற்றவர்கள் எனக்கு சாதகமாக இருந்தால் நான் வளர்வேன் என்று. ஆனால் உண்மையான வளர்ச்சி என்பது மற்றவர்களை சார்ந்ததல்ல. பாருங்கள், ஹமர்டன் என்ற இந்த அறிஞர் இப்படி கூறுகிறார்: The happiest life is that which constantly exercises and educates what is best in us. நம்மிடமுள்ள ஒரு சிறந்த பண்பை அல்லது பண்புகளை நாம் பேணி பயிற்றுவித்து வளர்த்தல்தான் மகிழ்ச்சியான வாழ்வுக்கு வழி. எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்திலே ஒரு மாணவன், பல ஆண்டுகளாக நான் அவனை கவனித்து வருகிறேன். அவன் பள்ளியிலே படித்து கொண்டிருந்த காலத்திலே அவனுக்கு விளையாட்டிலே மிகுந்த ஆர்வம். படிப்பிலே அவன் ஓரளவு சுமாராக இருந்தாலும் விளையாட்டுத் துறையிலே நல்ல பயிற்சி பெற்றவனாக, பல இடங்களுக்கு சென்று விளையாடி பரிசுகள் பெற்றவனாக இருந்தான். பிறகு அந்த மாணவன் கல்லூரியில் சேர்ந்த பொழுதும் அந்த கல்லூரியினுடைய அந்த விளையாட்டுத் துறைகளிலே உறுப்பினராக வந்து பல பரிசுகளை அந்த மாநில அளவிலே பெற்று, பிறகு அவன் ஒரு வங்கியிலே போய் பணிக்கு சேர்ந்த பிற்பாடு அந்த வங்கியினுடைய அந்த கைப்பந்து விளையாட்டுத் துறையிலே அவன் ஒரு தலைவராக வந்து இன்று இந்தியா முழுவதுமே புகழ்பெற்ற ஒரு மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நண்பர்களே, என்ன சொல்ல வருகிறேன்? ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஏதாவது ஒன்று நல்லது, திறமை, ஆற்றல், ஆர்வம் என்று ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. அது என்ன என்று கண்டுபிடித்து அதை மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்து அதற்கு மீண்டும் மீண்டும் நாம் அதிலே வளர்வதற்கான வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருந்தால் கட்டாயமாக வாழ்விலே முன்னேறலாம். இவர் கூறுகிறார் பாருங்கள், நம்மிடமுள்ள சிறந்த பண்புகளை பேணி பயிற்றுவித்து அந்த திறமைகளை பேண வேண்டும். அந்த திறமைகளை தொடர்ந்து நாம் பயிற்றுவிக்க வேண்டும். அப்போது நமக்கு வாழ்விலே வளர்ச்சி இருக்கும், மகிழ்ச்சியான வாழ்வுக்கும் அதுதான் வழி. எனவே வாழ்விலே வளர்ந்து மகிழ்ச்சியோடு வாழ உங்களை வாழ்த்துகிறேன்.